வட்டம் சென்னம்பட்டி கிராமம் சித்தக்கவுண்டனூர் கிராமம் என்கிற இந்த புண்ணிய இடத்திலே அருள்மிகு சிவகாம சுந்தரி அம்பிகை உடனாகிய திருமூலநாதருடைய இந்த சிவாலயத்திலே அமாவாசை என்கிற இந்த புண்ணிய வழிபாடானது மிக சிறப்பாக கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக இந்த அமாவாசை வழிபாடானது பூஜையானது மிக சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த கோவில் உருவான வரலாறு நம்முடைய சித்தக்கவுண்டன்புதூர் என்கிற இந்த புண்ணிய இடத்திலே கிராமத்தினுடைய வனப்பகுதியிலே ஏரி வாய்க்காலுடைய கரையிலே இந்த சுவாமி இந்த சிவலிங்கம் கிடைத்தார். அப்படி அந்த சுவாமி நம்முடைய 8 வயது குழந்தை அடியாருடைய கனவிலே இந்த சுவாமி வந்து சொன்னார், அப்பா நான் இப்படி இந்த வனப்பகுதியிலே நான் இருந்து கொண்டிருக்கிறேன், என்னை எடுத்து வழிபாடு செய் என்று ஒரு 8 வயசு குழந்தையுடைய கனவுல இந்த சிவபெருமான் போய் சொன்னாராம். அப்படி அந்த குழந்தை சொன்ன அந்த உத்தரவை கேட்டு நம்முடைய அடியார்கள் நம்முடைய அன்பர்கள் ஒரு சின்ன சாலை அமைச்சு இந்த இடத்துல சொந்த இடத்துல இவங்க தோட்டத்துல சிவனுக்காக ஒரு கோயிலை கட்டணும்னு நம்முடைய தமிழரசனுடைய குடும்பத்தார்கள் மிக சிரமப்பட்டு இந்த ஆலயத்தை அமைச்சார்கள். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய சாரல்ல நம்முடைய தேவர் மடம்னு சொல்லக்கூடிய அந்த மடத்திற்கு கீழே சித்தேஸ்வரர் மலை என்று சொல்லக்கூடிய பாலமலையை பார்த்து கொண்டு எல்லாம் வல்ல பெருமான் இந்த இடத்திலே எழுந்தருளியிருக்கிறார். சகல தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய மிக சிறப்பு வாய்ந்த சித்தர்கள் வாழ்ந்த ஒரு ஊர். அதனாலதான் இந்த ஊருக்கு பேர சித்த கவுண்டன் புதூர், சித்த கவுண்டனூர் என்று அந்த காலத்துல பெயர் வச்சிருக்கிறார். சிவபெருமான் எல்லா இடத்துலையும் எங்கேயும் வரமாட்டார். இன்னைக்கு சிவ வழிபாடு எல்லா இடத்துலையும் குறைஞ்சு போச்சு. சிவனை கும்பிட்டா குடும்பம் நல்லா இருக்காது, சிவனை கும்பிட்டா கஷ்டம் வரும், சிவபெருமான் நம்முடைய கடவுள் கிடையாது, அதெல்லாம் வேற ஒருத்தங்க கடவுள் அப்படின்னு இன்னைக்கு நிறைய கிராமங்கள்ல நிறைய புரளியை கலப்புகிறார். சிவனை கும்பிட்டா நாடு நல்லா இருக்காது, சிவனை கும்பிட்டா நாங்கெல்லாம் சிவனை கும்பிடலாமா அப்படின்னு இன்னைக்கு நிறைய கிராமங்கள்ல நான் தமிழ்நாடு முழுக்க போயிருக்கிறேன். நம்ம இந்த கிராமம், குறிப்பா நம்முடைய கொங்கு நாடு ஈரோடு மாவட்டத்துல, அதுவும் இந்த பகுதி நம்முடைய சென்னம்பட்டி, வெள்ளித்திருப்பூர், குருவரட்டியூர், அந்தியூர், இந்த பவானியில இருந்து கொஞ்சம் வடவரம், இன்னும் அந்த பகுதியெல்லாம் இந்த பகுதியெல்லாம் ரொம்ப என்னன்னா, இங்க நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நிறைய மாந்திரிக வேலை பண்றது, எல்லாரும் சிறுதெய்வ வழிபாடு, கிடா வெட்டுறதுக்கு போறது, கருப்புசாமி, கருப்பண்ணசாமி, கருப்பராயசாமி அப்படின்னு போறது, பலி கொடுக்கறது, இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு தான் இந்த பகுதியெல்லாம், இந்த மலைவாழ் பகுதியெல்லாம் நிறைய இருந்தது. ஆனா மலைக்கு மேல பாத்தீங்கன்னா எல்லாரும் லிங்காயத்து இருக்கிறாங்க. உங்களுக்குலாம் தெரியும். அவங்கெல்லாம் சித்தேஸ்வரா, பந்தேஸ்வரா, மலை மாதேஸ்வரான்னு, மலை மாதேஸ்வரனா கர்நாடகா மக்கள் லிங்கம் கட்டி அந்த சுவாமியை சிவனை வழிபடுவாங்க. நீங்க உங்களுக்குலாம் தெரியும், இந்த மலையில வாழ்றவங்க பாத்தீங்கன்னா நம்மளை விட சாதாரணமா இருப்பாங்க. ஆனா நம்ம இடத்துல தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க. உங்களுக்குலாம் தெரியும். அந்தியூர்ல சந்தைக்கு வரணும்னா அங்க இருந்து அவன் சோத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து குழாயில தண்ணி அவனே குடிச்சு அவனே குடிச்சுக்குவான். நம்ம கொடுத்தா கூட வாங்க மாட்டான். உங்களுக்குலாம் தெரியும், இந்த மலை மேல வாழ்றவங்க வந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டுல அண்ணன் தண்ணி பழக மாட்டாங்க. அப்படியே பண்ணா கூட உடனே சாணியை போட்டு அதை மெழுகிடுவாங்க. ஆனா நம்ம போனோம்னா எல்லாரும் பீடி குடிச்சிட்டு உட்காந்துருப்பான். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அவனுக்கு கூட நம்முடைய இடத்துல சிவபெருமான கும்பிடுறான். ஆனா தமிழராக பிறந்த நீங்கள், நம்முடைய சமுதாயம், நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட ஒரே தெய்வம் சிவன், முருகன். இந்த ரெண்டு தெய்வத்தை தவிர எதுவும் கிடையாது. நம்முடைய பாட்டனும் பூட்டனும் உங்களுடைய மூதாதையர்கள்லாம் வழிபட்ட இடம் யாருன்னா சிவபெருமானை தான் கும்பிட்டாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஜம்பு முனிவருடைய பாரம்பரியத்துல வந்தவங்க. அதனாலதான் ஜம்பு மகரிஷியினுடைய பாரம்பரியத்தில் வந்தவர்கள் இந்த மக்கள். அந்த ஜம்பு மகரிஷியினுடைய பாரம்பரியத்துல வந்தவங்க எல்லாரும் இன்னைக்கு தெரிஞ்சா எல்லாரும் அவங்க குலதெய்வம் யாருன்னா சிவபெருமான், ஒண்ணு பழனிமலை ஆண்டவர். அதனாலதான் பழனிமலை பேருக்கு பண்டாரம் அப்படின்னு பேரு. பண்டாரம்னா செல்வம். எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா முருகனை கும்பிட்டாங்க, சிவனை கும்பிட்டாங்க. அப்பெல்லாம் இந்த அம்பிகை வழிபாடெல்லாம் கிடையாது. இது ஏன் இந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் மகாமுனி, கருப்பசாமி, அந்த முனி, இந்த முனின்னு நிறைய இருக்கும். நிறைய பேருக்கு என்னங்க மத்த இப்ப இந்த ஈரோடு போனா அங்க இருக்காது. ஈரோடு தாண்டிட்டீங்கன்னா, இப்ப ஈரோடு தாண்டி நீங்க அந்த காவிரியாறு தாண்டி ஆச்சுன்னா அந்த முனீஸ்வரன் கோயிலாம் இருக்காது. செம்முனி, வாமுனி, அந்த முனின்னு இந்த செம்பளிச்சாம்பழத்துல இருக்கிற முனி, அந்த முனிலாம் இருக்காது. இந்த பகுதியில ஏன்பா அந்த முனிகள்லாம் அப்படி கோரமா கண்ணை அப்படி வச்சுக்கிட்டு கையில வச்சிருக்கோம். வருஷம் ஒரு நாள் போய் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் பலி கொடுப்பாங்க. இது ஏன் அப்படின்னா, இது சித்தர்கள் வாழ்ந்த இந்த இடம். இந்த மலைகள்ல சித்தர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க அந்த காலத்துல.
சித்தர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? இப்ப எங்க சாமி மாதிரி, எங்க மாதிரி தாடி சடை, கண்ணெல்லாம் சவுந்து போய் நல்லா ஆள் உயரமா அப்படி கோபத்தோட இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சதா சர்வகாலம் தியானத்துல உட்கார்ந்து சிவனை வழிபடுவாங்க. சன்னாசின்னு பேரு. சன்னியாசி தான் சன்னாசின்னு வந்தது. லாட சன்னியாசி, செம்முனி, வாமுனி எல்லாம் வந்து கையில கமண்டலத்தோட அப்படி தாடியோட இருப்பாங்க. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க இந்த பகுதியில். இப்போ கூட இந்த பவானியில பண்டாரப்பச்சி கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். நீங்க போயிருக்கீங்களான்னு தெரியாது. போயிருக்கீங்களா? பவானியில பக்கத்துல அந்தியூர் போற வழியில பண்டாரப்பச்சி கோயில்னு ஒரு 10-15 முனிகள், செம்முனி வாமுனி அப்படின்னு உட்காந்துருக்கும். பாம்பாடி சித்தர் முனி அப்படின்னு எல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணுல அப்படியே கோபத்தோட உட்காந்துருப்பாங்க. அப்படியே கண்ணை உருட்டிக்கிட்டு பல்ல காமிச்சுக்கிட்டு அப்படியே பெரிய சிலை சிலையா இருக்கும். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி இவங்கெல்லாம் சித்தர்கள், முனிவர்கள். இவங்கெல்லாம் இந்த மலையில வாழ்ந்தவங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வருஷம் ஒரு தடவை இந்த மக்கள் எல்லாம் பார்க்கணும்னு மலையில கோபத்தோட கமண்டலத்தை எடுத்துக்கிட்டு, கையில விபூதியை எடுத்துக்கிட்டு, மூலிகை பொருளா எடுத்துக்கிட்டு இந்த பகுதிக்கு வருவாங்க. இந்த வெள்ளி திருப்பூர், முரளி, சென்னம்பட்டி, இந்த குருவரட்டியூர், கொளத்தூர், இந்த பகுதி, மேட்டூர் பக்கத்துல இந்த இடமெல்லாம். அப்போ உங்களை மாதிரி ஜனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கிராமத்துல போய் இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு தோட்டத்துல வந்து உட்காந்துருப்பாங்க. இப்படி நீங்க எல்லாம் சாமி என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, எங்க வீட்டுல கஷ்டமா இருக்குது, என் பிள்ளை பயந்துருச்சு, காட்டுக்கு போச்சு, பயந்துருச்சு அப்படின்னு சொல்லி உடனே போனா அவன் என்ன பண்ணுவாங்க, விபூதி எடுத்து அடிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, நெத்தியில ஒரு விபூதியை போட்டு ஒரு தாயத்தை கொடுப்பாங்க, மருந்து கொடுப்பாங்க. இப்ப இதை கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க மலைக்கு போய் உட்காந்துருவாங்க. இப்ப இந்த சாமி போயிட்டாருன்னா இப்ப அடுத்த மாசம் அந்த பொண்ணுக்கு காய்ச்சல் வந்துடும். இப்ப சாமியை போய் பார்க்க முடியுமா? அந்த முனிவர்களை பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியாது. இப்ப என்ன பண்றதுன்னு கேட்டா, ஐயோ அந்த சாமி உட்கார்ந்து அந்த இடத்துல போய், அவர் உட்கார்ந்து இருந்தாருல அந்த இடம், அந்த இடத்துல போய் ஒரு சாணியை போட்டு முழுகி ஒரு விளக்க வச்சு அங்க போய் கும்பிட்டு அந்த மண்ணை எடுத்து பூசினா நம்ம குணமாகுமேன்னு சொல்லி அந்த சுவாமி வந்து எங்கேயா உட்கார்ந்துருப்பார், அந்த முனிவர்கள் உட்கார்ந்துருக்கிறாரு, அந்த இடத்துல போய் எல்லாரும் ஒரு சாணை போட்டு மெழுகி ஒரு கோலத்தை போட்டு விளக்க வச்சு அப்பா எங்களை காப்பாத்துன்னு சொல்லி கும்பிட்டோம். இப்ப என்னாச்சு, அந்த இடம் இப்ப இடம் சும்மா இருந்த இடம் என்னாச்சு, இல்ல இல்ல இந்த இடத்துல வந்து அவரை மாதிரியே ஏதாவது ஒரு சிலை, இப்ப படம் அப்பெல்லாம் போட்டோவெல்லாம் கிடையாது, அதுல பாருங்க இந்த சிலையெல்லாம் வைப்பாங்க, இந்த மண்ணு பொம்மை மண்ணு குதிரை எல்லாம் வைப்பாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, இந்த சாமி மாதிரியே ஒரு சிலை செய்யணும்னு சொல்லி மண்பாண்டை செய்யறவன்ட்ட போய் சொன்னாங்க, எப்பா இப்படி சாமி இருக்கணும் பாரு. அவன் என்ன பண்ணா, இப்ப இருக்கிற மாதிரிலாம் கிடையாது, களிமண்ணை எடுத்து கண்ணு பெருசா இருக்கும், கோவத்தோட இருப்பாரு, பல்லு நீட்டிட்டு இருக்கும், தாடி வச்சிருப்பாரு, ஆள் உயரமா இருப்பாரு, ஜடாமுடியோட இருப்பாரு அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சிலையை செஞ்சு இந்த முனி என்ன பண்ணா, மகாமுனி, மகாமுனீஸ்வரர், மகாமுனின்னு ஒரு பேரை வச்சு அந்த சிலையை அங்க வச்சான். இப்ப நமக்கு என்ன, நமக்கு என்னமோ நம்ம நாட்டுல என்னன்னா, நமக்கு தெரிஞ்சுதான் கோழி வளர்க்கறது, ஆடு வளர்க்கறது, அப்புறம் பூசணிக்காய், பரங்கிக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய்ன்னு. இப்ப இந்த சாமி, அந்த சாமி போயிட்டாரு இல்லையா, அந்த சிலையை வச்சு என்ன பண்ணோம், இவர் தான் நம்முடைய குலதெய்வம்னு வழிபாடு செஞ்சோம். இப்ப வழிபாடு செய்த பிறகு இந்த சாமி காணிக்கை என்ன பண்ணணும்னு கேட்டோம். நம்ம வீட்டுல என்ன இருந்ததுன்னா, நம்ம வீட்டுல செம்மறி ஆடு, ஆடு, கோழி, முட்டை அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கொண்டு வந்து அவருக்கு படைச்சி அதை நாமும் சாப்பிட்டுட்டு 4 பேருக்கு போட்டுட்டு திருவிழான்னு கொண்டாடணும். இப்ப என்னாச்சு நிலைமை? இப்ப அப்படியே மாறி போய் இப்ப யாருக்காவது பயம் வந்ததுன்னா, பிரச்சனை வந்ததுன்னா உடனே போய் நான் அதை வெட்டுறேன் இதை வெட்டுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு எல்லாரும் என்ன பண்ணோம், அதுதான் தெய்வம், சிவபெருமான் நம்முடைய தெய்வம் கிடையாதுன்னு மாறினது யாரு அப்படின்னு சொன்னா, அந்த சிவபெருமானுடைய தொண்டர்கள் தான் அந்த முனிவர்கள், அந்த முனிகள், அந்த தெய்வங்கள். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்த பகுதியில ஏன் இன்னமும் சிவ வழிபாடுல யாரும் வரமாட்டேங்கிறாங்க. சிவ வழிபாடு மிக மிக அவசியம். சிவனை வழிபட்டால் உங்க தலையெழுத்து மாறும். சிவனை வழிபட்டால் உங்க விவசாயம் மேம்படும். சிவனை வழிபட்டால் பில்லி சூனியம் வராது, பேய் பசாசு அண்டாது, செய் தொழில் வியாபாரம் பல்கி பெருகும். அதைத்தான் நம்முடைய அடியார்கள் இவ்வளவு நேரமா, கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமா பதிகங்களை பதிகம் பதிகமா பாடுனாங்க. உங்களுக்கு புரிஞ்சதோ புரியலையோ தெரியாது, ஆனால் அந்த பதிகத்துடைய பலன் உங்களுக்கு நன்மையை வந்து தேரும். அந்த பதிகத்துடைய பலன் உங்களை வந்து சேரும். அப்பேற்பட்ட தேவா இந்த சித்த கவுண்டனூர்ல சிவன் வந்து உட்காரணும்னு நான் முத முதல்ல வரும் பொழுது இந்த இடம் நம்முடைய தமிழரசு அவர்கள் வந்து எங்களை மடத்துல பாக்குற பொழுது இந்த இடம் இந்த ஓலை குடிசையில இந்த சிவபெருமான் வந்து இருந்தார். அப்ப எல்லாரையும் பார்த்து நாங்க சொல்லிட்டு போனோம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நல்ல முன்னேற்றம், நல்ல ஏற்பாடு. நிறைய பேர் என்னடா இப்படி சிவன் கோயில் கட்டுறாங்களே, நம்ம ஊருக்கு ஆகுமா ஆகாதான்னு எல்லாரும் குறை சொல்றவங்க உண்டு. சில பேர் இவ்வளவு அன்பர்கள் இந்த அமாவாசைக்கு வந்து இந்த சுவாமியை கும்பிட்டு போய் நல்லா இருக்கிறோம் சாமி, நாங்க இங்க வந்ததுல இருந்து எங்களுக்கு ரொம்ப உடம்பு நல்லா இருக்குது, எங்களுக்கு எந்த விதமான துன்பமும் வர்றதில்லை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆக நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்குது, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்குது, கடன் தொல்லை நீங்க இருக்குது, உடம்புல வியாதி போயிருக்குது. இப்படி எல்லாம் நிறைய சக்தி இந்த இடத்துல இந்த மண்ணுல. அதனாலதான் இவ்வளவு பெரிய கோயிலுக்கே உருவாயிருக்குது. இல்லைன்னா கோயில் சாதாரணமா கட்ட முடியாது. நம்மளால வீடே கட்ட முடியல, தொகுப்பு வீடே கட்ட முடியல. 50 வருஷமா இங்க குடியிருக்கிறோம், இன்னும் ஓலை வீட்டுலதான் வாழ்றோம். யாராவது வீடு கட்ட முடிஞ்சுதா? ஆனால் கோயில் கட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. வீடே கட்ட முடியாத போது கோயில் கட்ட முடியுமா?
இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோயில ஒரு சாதாரண ஒரு விவசாயி, ஒரு சாதாரண ஒரு விவசாயில குடியில பிறந்த ஒருத்தர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோயிலை கட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அது சிவபெருமானுடைய கருணை, அண்ணாமலையாருடைய கருணை இல்லாம இந்த இடத்துல இந்த இடம் அமையாது. இது எத்தனையோ ஜென்மங்களுக்கு முன்னாடி, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு சிவாலயம் இருந்திருக்கணும். அப்பேற்பட்ட இந்த சிவாலயத்தை, இந்த கோயிலை மீட்டு எழுப்புகிற ஒரு பணியை நம்முடைய அன்பர் செய்திருக்கிறார். அதனாலதான் அந்த சுவாமி பேரு திருமூலநாதர் அப்படின்னே பேரு. சித்தர்க்கெல்லாம் தலையாய நாதன் திருமூலநாதர். அப்பேற்பட்ட சிவகாமி அம்பிகை உடனாகிய திருமூலநாதர். இந்த சுவாமி எங்க இருக்கிறாங்க? சிதம்பரத்துல இருக்கிறார். இதே பேர் திருமூலநாதர் சிவகாம சுந்தரி. அதனாலதான் நம்முடைய இந்த மடத்திற்கு சிதம்பரநாத சுவாமிகளே இங்கே வந்திருக்கிறார். ரிஷிகேஸ்ல இருந்து, காசியில இருந்து, கங்கை உற்பத்தியாகிற ரிஷிகேஸ்ல இருந்தே நம்முடைய சுவாமிகள் இங்கே எழுந்தருளி, இது இரண்டாவது முறையாக அவர்கள் எழுந்தருளி உங்களுக்கெல்லாம் அருளாசி வழங்க இருக்கிறார்கள். நானும் நிறைய இடத்துக்கு போறதில்லை, ஆனா எல்லா கிராம கிராமமா போயிட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு அவர் நம்ம நோக்கி, நம்முடைய மடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய தமிழரசு நம்முடைய ஆதீனத்திற்கு நிறைய வருவார், பணி செய்வார். அதனால நான் இங்க வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த தை அமாவாசையில அபிராமி பட்டர் இந்த நாள்ல தான் அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றினார் திருக்கடவூர்ல. அப்பேற்பட்ட இந்த தை அமாவாசை, 3 அமாவாசை, ஒன்னு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலையபட்ச அமாவாசை, புரட்டாசி மாசம் வருகிற அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளும் நம்முடைய வானத்துல இருந்து தீய சக்திகள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாரும் இறங்கி வர்ற நாள் இந்த அமாவாசை. அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு கறி புளி செய்யக்கூடாது, இந்த அசைவம் சாப்பிடக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போகணும். அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் பால் தயிர் கொண்டு வரணும். அமாவாசை அன்னைக்கு சிவ வழிபாடு செய்யணும். அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயில வந்து உட்காரணும், கோயில வந்து உட்காரணும். அப்படி உட்கார்ந்தா உங்களுக்கு பில்லி சூனியம் அண்டாது, பேய் பிசாசு அண்டாது, கண் திருஷ்டி வராது, உடம்புல வியாதி வராது. அப்பேற்பட்ட இந்த பகுதிக்கெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு இந்த சித்த கவுண்டனூர்ல இருக்கிற மிக சிறப்பு வாய்ந்த சுயம்புலிங்கேஸ்வரராக எழுந்தருளி இருக்கிற இந்த சுவாமியினுடைய அனுகிரகத்தினாலே நீங்க எல்லாரும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் வரணும். கூடிய விரைவில் கும்பாபிஷேகமானது நிகழ இருக்கிறது. அந்த கும்பாபிஷேகமும் மிக பிரம்மாண்டமான அளவில, மிக சிறப்பான அளவிலே இந்த கும்பாபிஷேகமானது நம்முடைய ஆதீனங்கள் சார்பாக, எங்களுடைய மடத்தின் சார்பாக, நம்முடைய சுவாமிகளுடைய ஆசீராலே மிக சிறப்பாக நிகழ இருக்கிறது. அதுபோல இங்க ஒரு மடமும் அமைக்கிறோங்கிறது, ஏன்னா வெளியூர்ல இருந்து யாராவது வந்தாங்கன்னா இங்க தங்கி அவர்கள் இறைவனை வழிபட்டு விட்டு அவர்கள் உணவருந்தி விட்டு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய எண்ணம். அதுக்காக இங்க ஒரு மடமும் ஒரு உருவாகணும். அப்படி வெளியூர்ல இருந்தெல்லாம் நிறைய அன்பர்கள் வருவாங்க. இந்த கோயில் மிக மிக சிறப்பா வரும். எல்லாரும் நல்லா மேன்மக்களா வருவீங்க. அதனால யாரு என்ன சொன்னாலும் நான் சொல்றேன், கோயிலுக்கு வாங்க, சிவன் கோயிலுக்கு வாங்க.
நீங்க மற்ற நாள்ல என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் அமாவாசைக்கு பிரதோஷம் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு வாங்க. யாரு என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. சிவனை வழிபட்டீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்தாவே நீங்க நினைச்ச காரியம் கைகூடும். நீங்க செய்கின்ற எல்லா காரியமும் நல்ல முறையில வந்து அமையும். அப்பேற்பட்ட புண்ணியமான இடம் இந்த நம்முடைய சுயம்புலிங்கேஸ்வரர், நம்முடைய திருமூலநாத சுவாமியினுடைய இந்த சித்த கவுண்டர்ல இருக்கிற ஒரு புண்ணிய தலம். இங்க எல்லாரும் வரலாம், இங்க யார் வேணுமானாலும் வரலாம். இங்க எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. ஏழை பாழைகள், இன்னார் இன்னவர் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளலாம். அப்பேற்பட்ட ஒரு பொதுவான ஒரு கோயிலாக இந்த கோயிலானது அமைந்திருக்கிறது என்று சொல்லி எல்லோரையும் வாழ்த்தி இந்த கும்பாபிஷேகத்துக்கு நிறைய உதவி செய்யணும். கும்பாபிஷேகத்துக்கு நிறைய நீங்க உடல் உழைப்பு தரணும். ஐயா என்கிட்ட பணம் இல்லை, பரவாயில்ல, பணமே வேண்டாம், 2 செங்கலை வாங்கி கொடுங்க, 2 மண்ணை அள்ளி போடுங்க. வந்து இந்த பூஜையில கலந்துக்கிறதே ஒரு பெரிய விஷயம். வந்து இங்க என்ன பண்ண போறீங்க பாருங்க, நீங்க அவங்க பாடுறாங்க, நாங்க பேசணும், அவர் அபிஷேகம் பண்றாரு. நீங்க வந்து உட்கார்ந்து சாமி கும்பிட்டு நல்லா வயிறார சாப்பிட்டு போக போறீங்க. அதனால சிவன் கோயில சாப்பிட சாப்பிட நமக்கு உடம்புல வியாதி வராது. சிவன் கோயில ஒரு பிடி சாதமாவது சாப்பிடணும். அப்பேற்பட்ட சிவன் கோயில வந்தவங்களுக்கெல்லாம் பசியார எல்லாரும் பசி இல்லாம வாழணுங்கிறதுக்காக தான் இந்த சிவாலயத்துல அன்னதானம், அமாவாசை அன்னதானமானது மிக சிறப்பாக நிகழ இருக்கிறது. இதுக்கு அரிசி வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க, காய்கறி வாங்கி கொடுங்க, உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. எதுவும் இல்லையா ஒரு கையில 4 அரளிப்பூவை தோட்டத்துல இருந்து ஒரு 4 அரளிப்பூவை கொண்டு வாங்க, ஒரு மாட்டுல இருந்து ஒரு இவ்வளோண்டு ஒரு வீசம்படி பாலை கொண்டு வந்து கொடுங்க, ஒரு விபூதியை கொண்டு வந்து கொடுங்க. இது கூட முடியலன்னு சொன்னா ஒண்ணும் முடியாது. அப்படி தரலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தேவையில்லாத செலவு பண்ணுவோம். யாரோ ஒருத்தர் பணத்தை ஏமாத்திட்டு போவோமா, டாக்டரை கொண்டு போய் கொடுப்போம். அதனால சிவனுக்கு செய்யுங்க, உங்க குடும்பம் தழைக்கும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற துன்பங்கள் நீங்கும் என்று சொல்லி நம்முடைய இந்த கோயிலுக்கு நம்முடைய அடியார்கள் சொல்லி பசு என்கிற நம்முடைய கோமாதா வந்து நம்முடைய அடியார்கள் எங்க இளம்பிள்ளையிலிருந்து கொடுத்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பசுமாடு வர்றதுங்கிறது பெரிய விஷயம். அப்படி இந்த கோயிலுக்கு முதல் செல்வமாக கோமாதாவே வந்து காராம்பசு, அப்பேற்பட்ட காராம்பசு இந்த கோயிலுக்கு வந்து சேர்ந்தது. ஒவ்வொரு அதிர்ஷ்டமா வருது. ஆக நம்முடைய சுவாமிகள் நாங்களெல்லாம் இங்க வர வர இந்த ஊர் பெரிய செழிப்படையுது. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊருக்கு நிறைய அடியார்கள் வருவாங்க, நல்ல பேருந்து வசதி ஏற்படும், அது போல நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கூடிய விரைவில் அம்பாள் சன்னதியும் கால பைரவருடைய கோயிலும் இந்த இடத்துல உருவாக இருக்கிறது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பெரிய யாகங்கள் செய்ய இருக்கிறார்கள். அடியார்கள் நீங்க தான் ஆண்டுக்கு ஒரு நாள் இந்த கோயில திருவிழா நடத்தணும். 3 நாள் திருவிழா நடத்தி இந்த திருவிழாவை மிக சிறப்பாக நடத்தணும். அதற்கெல்லாம் இந்த ஊர் பொதுமக்கள் ஆதரவு தரணும் என்று சொல்லி எங்களுடைய எங்கள் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த தை அமாவாசை நாள்ல எல்லாரும் நல்ல சிறப்பை பெற வேண்டும், நல்ல அருளை பெற வேண்டும் என்று சொல்லி எல்லோரையும் வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணி நம்முடைய ரிஷிகேஷ் நம்முடைய சுவாமிகள் அவர்கள் இப்பொழுது அருளாசி வழங்கி உங்களுக்கெல்லாம் அனுகிரகம் செய்வார்கள்.
பரிபூர்ணமாக கிடைக்க அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். உங்களுக்காக நம்ம செய்யற தொண்டை அடியார்கள் பேர்லயே அந்த ஆசிரமத்துக்கு பேர் வைக்கணும்னா Thiru Naalvar Mutt அப்படின்னு அங்க வச்சு ஹரித்வார், ரிஷிகேஷ் அண்ட் கேதார்நாத் 3 இடத்துல வந்து சிறப்பா நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த ஊர்ல வந்து நம்ம அங்க வந்து மெயின் சிறப்பு இயற்கை தான். அதாவது நம்ம ஊர்ல வந்து சிவனை உருவமாக நம்ம வழிபடுறோம், அங்கெல்லாம் அருவ வழிபாடு. அந்த அருவ வழிபாடுல இருக்கிற நம்ம இமயமலை. ஏன்னா அங்க வந்து நம்ம இங்க சிவனுக்காகவும் நம்ம மன்ன தெய்வங்களுக்காகவும் நம்ம வந்து மிகப்பெரிய கோயில்கள் ஆலயங்கள் கட்டி நம்ம இந்த வழிபாடு பண்றோம். ஆனா அங்க அந்த மலையே சிவனா இருப்பாரு. அங்க இருக்கிற அந்த கங்கையே வந்து அம்பாலா காட்சி கொடுப்பா, வேற எதுவுமே கிடையாது. அங்க இருக்கிற மலை சிவன், கீழே இருக்கிற கங்கை அம்பாள், இது ரெண்டு தான். அப்போ அருவ வழிபாடாக இருக்கின்ற அந்த ஊர்ல அடியனுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்குது. அங்க வர்ற நம்ம தமிழ் பக்தர்களுக்கு நம்ம வந்து தங்கும் இடம், உணவு, அவங்க அந்த ஊர்ல எங்கெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு சேவைகளை செஞ்சிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் வருகை தராங்க. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச சேவைகள் செஞ்சுட்டு போயிட்டு இருக்கோம். வருட ஒரு முறை இங்க வரோம். இப்போ சுவாமிகள் வந்து நிறைய விஷயங்கள் இப்போ நம்மளுடைய இந்த ஊரை சார்ந்து இருக்கிற இந்த முனியப்பன் கோயில் எல்லாம் சொன்னாரு. இத சாமி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரியுது, ஓ இப்படித்தான் வந்து இந்த வரலாறுகள் வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி எவ்வளவோ வரலாறுகள் நம்ம இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டது சரியான முறையில புரிஞ்சிருக்கிறோமா இல்லையான்னு தெரியல. சில விஷயங்கள் நம்ம முன்னோர்கள், நம் பெற்றோர்கள், நம் தாத்தா பாட்டி நம்மளுக்கு சொல்லி கொடுத்ததை நம்ம புரிஞ்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அதை நாம இன்னைக்கு பின்பற்றி போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு அதான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சரியானது எது, சிறந்தது எது அப்படின்றது நம்மளுடைய குருமார்கள் மட்டும்தான் நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ குருவின் அனுகிரகம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒண்ணு. அப்ப அந்த மாதிரி குருவின் அனுகிரகம் இந்த ஊர் மக்களுக்கு ஈஸியாவே கிடைச்சிருக்குது. ஏன் அப்படின்னா என்னுடைய குருநாதர் எனக்கு கிடைச்ச மாதிரி இப்ப நான் இங்க அடிக்கடி வரவும் முடியாது, என்னைய பார்க்கவும் முடியாது. ஆனா சுவாமி இங்க பக்கத்துலயே இருக்காரு, உங்க ஊர் பக்கத்துலயே இருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி குருமார்கள்ட்ட போயிட்டு நம்ம எதைய வந்து வழிபடணும், நம்மளுடைய குடும்பங்களை எவ்வாறு வந்து நம்ம முன்னேற்றி கொண்டு போகணும் அப்படின்றது வாரத்துல ஒரு முறையோ அல்லது மாதத்துல ஒரு முறையோ ஒரு சிறந்த குருமார்கள்ட்ட போயிட்டு அவர்களோட சொற்பொழிவை கேட்கறதின் மூலமாகவோ, அவர்கள்கிட்ட நம்மளுடைய வரலாறுகளை தெரிஞ்சுக்கிறதின் மூலமாகவோ அதை நாம பின்பற்றினோம்னாலே போதும், நம்மளுடைய வாழ்வியல் முறையும் சரி, நம்ம வாழ்வாதாரமும் சரி சிறந்து விளங்கும்.
இததான் வந்து நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இப்போ நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளுக்கு நம்ம நல்லா இருக்கணும்னு சில விஷயங்களை சொல்லுவாங்களா, இல்ல நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களா?
நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
நல்லா இருக்கணும்னு தானே எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப நம்ம அப்பா அம்மாவே அப்படி சொல்றாங்கன்னா நம்ம முன்னோர்கள் இவ்வளவு விஷயங்களை எதுக்கு வடிவமைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க?
நாம நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு நம்மளுடைய அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கு, அரசாங்கத்துல ஒரு சட்டத்திட்டம் இருக்கு. அதெல்லாமே என்ன? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்ட்டு.
நம்மள நல்லா.
அப்போ காலையில 5 மணிக்கு எந்திரிக்கணும், வாச கூட்டணும், வாச தெளிக்கணும், கோலம் போடணும், அதுக்கப்புறம் நீ குளிக்கணும், குளிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அடுப்பு பத்த வச்சு பால் காய்ச்சணும். இந்த மாதிரி வழிமுறைகள் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்கன்னா இவை எல்லாமே ஒரு நன்மைக்கு தான். சூரியனுக்கு முன்னாடி நம்ம எந்திரிக்கணும், ஏன்னா சூரியன் உதயத்துக்கு முன்னாடி நம்ம எந்திரிக்கணும். பெண்கள் குறிப்பா இதை வந்து செய்யணும் அப்படின்றதையெல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளுக்கு விட்டுட்டு போயிருக்கிறாங்கன்னா இவை அனைத்துமே நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய ஆனந்த வாழ்க்கைக்கும் தான். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம முன்னோர்கள் எவ்வளவு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அதை ஃபாலோ பண்ணல. காரணம் நம்மளுடைய உடல் ஒத்துழைக்கலன்னு நம்ம சொல்றோம். உடல் ஒத்துழைக்கலன்னு சொல்றது ரீசன், நம்ம மனசு இல்ல, மனம் இல்ல. உடம்பு எல்லாருக்கும் ஒத்துழைக்கு. 4 நாள் எந்திரிச்சு பாருங்க, 5வது நாள் ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் தெளிஞ்சிடும். 4 நாள் ஒரு வேலையை செஞ்சு பாருங்க, 5வது நாளைக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலை செய்ய வந்துடும். ஆனால் உடம்பு ஒத்துழைக்கல, உடம்பு ஒத்துழைக்கலன்னு உடம்பின் மீது பழியை போட்டு நாம மனம் இல்லாம தான் சுத்திட்டு இருக்கிறோமே ஒழிய அந்த மனமாற்றத்தை மாத்தி அந்த மனதை தயார்படுத்தினோம்னால் போதுமும் நம்மளுடைய உடம்பு என்ன பண்ணும், நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கும். அப்ப அந்த வேலையும் இந்த நேரத்தையும் நம்ம கடைபிடிச்சோம்னாலே போதும், நம்மளுக்கு நோய் நொடி அண்டாது. முதல்ல நம்ம நோய் இல்லாத வாழ்க்கையை வாழணும்னாலே காலையில சூரியனுக்கு முன்னாடி எந்திரிக்கணும், இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க உடனே குளிங்க, அப்புறமா குளிங்க. குளிச்சுட்டு நம்ம அடுத்தடுத்த வேலை, நம்மளுடைய வாழ்வியல் முறைன்றது எவ்வளவு நேரம் தூங்கணும், எவ்வளவு நேரம் வந்து வேலை செய்யணும், எந்த நிமிஷம் ஃபாலோ பண்ணுங்க. மீதி உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு இருந்தா போதும். இந்த ஒரு நல்ல விஷயங்களை நம்ம நடைமுறை கொண்டு வந்தால் நம்ம வாழ்வுல மேல் நோங்கி வரும் என்று அடியேனும் என் கேதார் ஐயனின் திருப்பாதத்துக்கு பிரார்த்தனையாக வைத்து இன்று இந்த அமாவாசை பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இறைவனின் அருளும் குரு அருளும் பரிபூர்ணமாக கிடைக்க அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.